வணக்கம். செல்வகுமாரின் மாலை 3 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 9 வியாழக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், மே மாதம் ஒரு மழைக்காலம். அக்னி வறுத்தெடுத்த நிலையில தற்பொழுது புழுக்கம் வாட்டி வரும் நிலையில வரப்போகிறது குளிர்விக்கும் கோடை மழை. உறுதி, உறுதி, உறுதி. நேற்று பல்வேறு கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்து உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்த நிலையில மீண்டும் கேரள எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. உள்ளே ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் கூட ஆங்காங்கே மழை. இந்த நிலையில இன்றைக்கு காற்றின் போக்குவரத்து மிகச் சாதகமாக இருக்கிறது. இந்த சாதகம் வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக மழை பொழிவிற்கு அதிகம்தான். மழை பொழிவிற்கு சாதகம் அதிகம்தான். இன்றைய மழைப்பொழிவு கேரள எல்லையோரத்திலிருந்து தென் மாவட்ட பகுதிகளுக்குள் வந்து மாலை இரவிலே முதலிலே கொடுக்கும். பிறகு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே வழக்கம் போல் கனமழை பொழிவை கொடுக்கும். பிறகு அனைத்து மத்திய மாவட்டங்களிலும் கொடுக்கும். நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில தென்கடலோரம், வங்கக்கடலோரத்தின் டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்குமே எந்த இடத்திலும் எப்பொழுதும் மழை பெய்யலாம் என்ற சூழல் உருவாகிவிட்டது. ஆகவே உங்களுக்கு உண்டு உங்களுக்கு இல்லை என்று சொல்வதற்கு இனிமேல் வாய்ப்பே இல்லை. எங்கும் எப்பொழுதும் எப்படியும் பெய்யலாம். ஆனால் எல்லாம் இடி மின்னல் காற்றுடன் இருக்கும். வரக்கூடிய சில நாட்கள், அதாவது 13ஆம் தேதி வரைக்கும் காற்றுடன் இடியுடன் இருக்கும் மழை. பிறகு வரப்போகிற காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கி மிக வேகமாக விலகி விடாமல் மெல்ல வந்து மெல்ல நகர்ந்து மெல்ல விலகும் ஒரு அமைப்பாகத்தான் அமையப் போகிறது. ஆக 12, 13 தேதியிலே இலங்கையை நெருங்கும் அந்த காற்று சுழற்சி 14, 15 தேதிகளிலே இலங்கைக்கு மிக நெருக்கமாக தமிழ்நாட்டை ஒட்டி அமைந்து 16, 17, 18, 19 எல்லாம் தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்குமே வட உள் மாவட்டங்கள் அருகே அமைந்து, அதாவது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் மற்றும் அதற்கு பிறகு தமிழ்நாட்டின் தரை வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்து, தரை மீது அல்ல, வளிமண்டலத்திலே தரைக்கு மேல் உள்ள வளிமண்டல பகுதி வழியாக நகர்ந்து குமரி கடலையும் ஆந்திர கடற்கும் இடைப்பட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் தரைக்கு மேலே ஒரு வளிமண்டல சுழற்சி அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு அரபிக்கடலை நோக்கி நகரும். பிறகு அரபிக்கடலிலும் தீவிரமடைந்து கர்நாடக கடற்பகுதி, அதாவது கேரளா மற்றும் மாகே கடற்பகுதியை விட்டு அரபிக்கடலில் கர்நாடக கடற்கரையை நோக்கி நகரும். இப்படி வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய காற்று சுழற்சியின் ஆயுள் காலம் எனலாம். ஆகவே அந்த மெல்ல வந்து மெல்ல விலகும் அந்த காற்று சுழற்சி காரணமாக மெல்ல வந்து நீடித்து நின்று பொழியும் மழைப்பொழிவு பல நாட்களுக்கு இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு இடத்துல மழைப்பொழிவு கொடுக்காவிட்டாலும் பல மணி நேரம் நீடித்து நின்று பெய்யக்கூடிய மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், பெய்யாத இடத்திலும் அடுத்தடுத்த மணி நேரங்களிலே நகர்ந்து போய் பெய்யும். பெய்யாத இடங்களிலே அடுத்தடுத்த நாட்களிலே அது கனமழை பொழிவை கொடுக்கும். இனிமேல் அனலுக்கு வாய்ப்பே இல்லை. புழுக்கம் மட்டும் நீடிக்கக்கூடிய இந்த நேரத்தில் கொஞ்சம் வெப்பம் மிகுந்து தென் மாவட்ட உள்பகுதிகளிலையும் டெல்டா மாவட்ட பகுதிகளிலையும் நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு நாளைக்கு பெய்ய போகிற மழையோடு நிச்சயமாக இந்த அதாவது இந்த அனலும் சூடும் பறந்தோடிவிடும். அதற்கு பிறகு வரப்போகிற மழையினால் அனலுக்கு பிறகு அள்ளித்தரப்போகிறது குளிர்ந்த காற்றுடன் மழை பொழிவு. அது இடிமின்னலை கொடுத்தாலும், குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் குறைவு கொடுத்தாலும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும், ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்த மணி நேரங்களிலே அடுத்தடுத்த நாட்களிலே மாறி மாறி எல்லா இடங்களுக்கும் குளிர்வித்து கொண்டு, நனைத்து கொண்டு, பெய்து கொண்டு, கொட்டி கொண்டு கனமழை பொழிவாகவும் லேசான மழை பொழிவாகவும் மிதமான மழை பொழிவாகவும் என்று தமிழ்நாட்டிலே கோடையிலே ஒரு மழைக்காலம் பிறக்கப் போகிறது எனலாம். கண்டிப்பாக நம்பிக்கையுடன் இருங்கள். இதுல குறிப்பாக மிக முக்கியமாக சொல்ல போவது என்னவென்றால், மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி, மழை வேண்டாம் என்று, அதாவது பல்வேறு உலர்த்தும் பணிகள், அதாவது உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், மேலும் பல்வேறு மழை இல்லாத நாட்களிலே கோடையை விரும்பி செய்யக்கூடிய பணிகளுக்கு இது கொஞ்சம் இடையூறை கொடுக்கும். சில இடங்களிலே அதிகம் நீர் தாங்காத, அதாவது எள், மேலும் பல்வேறு பகுதிகளிலே நிலக்கடலை அறுவடை கூட நடந்து கொண்டிருக்கிறது. இவைக்கெல்லாம் இவை இடையூறு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையை மனதில் கொண்டு கண்டிப்பாக இன்று, இன்றை விட நாளை, நாளை விட மறுநாள், மறுநாளை விட அடுத்த நாள் என்று படிப்படியாக மழை பரப்பில் அதிகரித்து மாத இறுதி வரைக்கும், மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த இரண்டு காற்று சுழற்சி காரணமாக மழையோ மழை, நிச்சயமாக கோடை குளிர்ந்துவிடும். தொடர்ந்து 100 டிகிரிக்கு கீழ்தான் வெப்பநிலை இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. இனிமேல் அனலுக்கு வாய்ப்பே இல்லை. அன்றே அறிவித்து விட்டோம், அனலுக்கு ஆயுள் நிறைவடைந்து விட்டது. இனிமேல் அனல் கோடை என்பது இல்லை. இந்த ஆண்டின் உச்சபட்ச கோடை இந்த மே மாதத்து முதல் வாரத்தில் சில நாட்கள் மட்டுமே இருக்கும் என்று சொல்லியிருந்தோம்.
அதே போல மே மாதத்தின் பின்பகுதியில தென்மேற்கு பருவமழை போல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும்னு சொன்னோம். ஆனால் இதை பார்த்தால் தென்மேற்கு பருவமழை போலல்ல, வடகிழக்கு பருவமழை போல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதாவது வங்க கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொடுத்தால் அது வடகிழக்கு பருவமழை போல இருக்கும். அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு கொடுத்தால் அது தென்மேற்கு பருவமழை போல இருக்கும். ஆனால் வரப்போகிற மழை வடகிழக்கு பருவமழையாகவும் தென்மேற்கு பருவமழையாகவும் இரண்டு பக்க கடற்பகுதியிலையும் நீடித்துக் கொண்டிருந்து தமிழ்நாட்டிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் புதுச்சேரிக்கும் கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் மாகேக்கும் ஏனாத்திற்கும் காரைக்காலுக்கும் எல்லா பகுதிக்குமே அண்டை நாடாகிய இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு இன்று இரவு கடல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் கர்நாடக கேரள எல்லையோர ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் கொடுக்கக்கூடிய மழை உள் மாவட்டங்களுக்கு வரும் என்றும், நாளை அதிகாலை கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதையும், இன்றைக்கு நாளைக்கு ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் பெய்யும் இடத்துல கனமழை பொழிவாக பொழியும். இந்த வரக்கூடிய நாட்களிலே ஒதுக்குதல் குறைந்து மழைப்பொழிவு அதிகரித்து எந்த நேரமும் 24 மணி நேரத்தில் எந்த நேரமும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நாளாக மே மாதத்தின் மூன்றாவது வாரம், கண்டிப்பாக மே மாதத்தின் மூன்றாவது வாரம் ஒரு கோடையில் ஒரு மழைக்காலம் எனலாம். 24 மணி நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் மழை பெய்யும், எந்த நேரம் வேணாலும் மேகமூட்டம் வரும், எந்த நேரம் வேணாலும் வெளிச்சம் வரும், எந்த நேரம் வேணாலும் வெயில் வரும். வெயில் நீடிக்காது, மழையும் நீடிக்காது, எல்லாம் மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கக்கூடிய வானிலையை கொடுக்க போகிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். தென்மேற்கு பருவமழை ஜூன் 1, 2 தேதிகளில் தொடங்க போகிற நிலையில அந்த தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் கோடை மழை உண்டு. கோடை மழை மிகச்சிறப்பான மழை என்பதை நினைவில் கொண்டு அது தொடர்பாக வரக்கூடிய நாட்களிலே அறிக்கக்கூடிய துல்லியத்தன்மையையும் மழையின், அதாவது வரக்கூடிய கோடை மழை அப்டேட் செய்யும், தென்மேற்கு பருவமழை அப்டேட் செய்யும், அனைத்து வானிலை மாறுதல் துல்லிய அப்டேட் செய்யும் பார்த்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.